அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். குபேரபுரி இலங்கை அன்பர்களே, நண்பர்களே, உங்க வாழ்க்கையில மன நிம்மதி, செல்வ செழிப்பு, ஐஸ்வர்யங்கள், ஆனந்தம், பணம் ஆகர்ஷணங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து கொண்டால் இந்த தரணியை ஆளலாம். உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்குமே 48 நாட்களில் தீர்வுகள் காண வேண்டுமென்றால் நான் சொல்லித்தரக்கூடிய தியானங்களை, மனோ ஆகர்ஷண பயிற்சிகளை நீங்கள் 48 நாள் செய்தால் போதும். தினமும் 7 7 நிமிடங்கள்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதிலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நான் 5 கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க,
அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சுது.
சந்தோஷம். வாழ்க வாழ்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
7 நிமிடங்கள் நீங்கள் இது செய்யும் பொழுது முதலில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருக்கக்கூடிய கெட்ட ஆறான்னு சொல்லக்கூடிய கெட்ட எனர்ஜி எல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களை சுத்தி ஒரு தெய்வீகமான ஆறாவை உருவாக்கி கொள்ள முடியும். நீங்கள் செல்லும் பாதைகள் அனைத்திலேயுமே உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்கும். செல்வ தடைகள் சரியாகும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்துல சகல செல்வங்களும் ஐஸ்வர்யமும் பெருக வேண்டும் என்றால் இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்ளலாம். என்னடா ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இந்த பயிற்சி அபரீதமான நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு தரும். நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தரும். இந்த பயிற்சியை கற்றுக்கொண்ட பல நபர்கள் பல வெளிநாடுகளுக்கு போய் பெரும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களோட வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் வேண்டும், வெற்றி வேண்டும், ஆனந்தம் வேண்டுமென்றால் இந்த பயிற்சி வகுப்பு ஏப்ரல் 21ஆம் தேதி ஒரு நாள் நடக்க இருக்கின்றது. இந்த ஒரு நாளில் நான் சொல்லித்தரக்கூடிய தியானங்கள், சூட்சமமான மனோரீதியான பயிற்சிகளை நீங்கள் செய்தால் அடுத்த நாளில் இருந்தே ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை வளம் பெறும், நலம் பெறும், ஐஸ்வர்யம் பெறும். இந்த பயிற்சிக்கு உங்கள் பெயரை பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஏப்ரல் 23 சந்தியுங்கள். குபேர ஆகர்ஷண தீட்சை பெற்று வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்போடு வாழுங்கள். வாழ்க.
வணக்கம் குருஜி. நான் குருஜியை இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன் இப்போ டெலிஃபோன் மூலம். சின்ன அவர் குருஜி சரத்தோட காடுகளுக்குள்ள இருந்து செய்து அதுகளில் இருந்து முழுக்க பார்த்து கொண்டிருந்தேன்னா இப்போ இடையில இதோட ரெண்டாவது தரம் குருஜின்ற இதில் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அதால் எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது. கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதோட நான் வீட்டு பூசையும் குருஜியை கூப்பிட்டு செய்திருக்கிறேன். அதில் எனக்கு நிறைய நிறைய மாற்றம், அடுத்த நாளே நிறைய மாற்றம் நான் சந்திச்சிருக்கிறேன். இந்த பிள்ளைகளால் நிறைய தெளிவு நான் நடந்திருக்கிறது. நிறைய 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 மாற்றங்கள் எனக்கு படிப்படியாயே முன்னேறி கொண்டு நான் நல்ல சந்தோஷமா இப்போ வந்து கொண்டிருக்கிறேன். குருஜியை கண்டதுலேருந்து கண்ணில் கண்ணீர் குறைஞ்சிருக்கு. அவ்வளவுமே எனக்கு பெரும் சந்தோஷம்.
வாழ்க வாழ்க.
நன்றி.
சந்தோஷம்.